ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை அதாவது 21ஆம் தேதி அன்று உனக்கு பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்திருக்கிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உனக்கான பாதுகாப்பில் உன்னுடன் துணையாக இருக்கிறேன். உன் நினைவிலும் நான், உன் நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான். அப்படியாக இருக்கும் பொழுது உனக்கு ஏன் செல்லமே கலக்கம்? இன்று நீ தூங்கும்போது என்னையே நினைத்துக்கொள். என் நாமத்தை உச்சரித்தபடி அமைதியாக உறங்கச் செல். எப்போதும் தூங்குவதற்கு முன் நாளைய விடியல் நல்ல விடியலாக இருக்க வேண்டும் என்று மட்டுமே நினைத்துக்கொள். பிரச்சனையை எப்படி சமாளிக்கப் போகிறோம், எப்படியெல்லாம் எதை செயல்படுத்துவது என்று, இவர்களுக்கு என்ன பதில் சொல்வது அல்லது அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது, இது நடந்து விடுமோ அல்லது அது நடக்குமோ, அப்படி இப்படி என்று குழப்பமே இல்லாமல் தெளிவான மனதுடன் நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கட்டும், நம் சாயப்பா பார்த்து கொள்வார் என்று என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கச் செல். என்னை தூங்குவதற்கு முன் என் நாமத்தை சொல். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று என் நாமத்தையும் சொல். என் அது நாமமல்ல, மந்திரம். அந்த மந்திரத்தை சொல், உனக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். என்னை மனதார ஒரு நொடி நினைத்துவிட்டு தூங்கு என் செல்லமே. நீ எங்கே இருந்தாலும் நான் உன்னிடத்தில் வந்திருப்பேன். உன்னுடைய வேலைகளை எல்லாம் முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அதற்கான அறிகுறி நீயே அறிந்து கொள்வாய். உன்னை நேரில் சந்தித்து ஆசையும் கொடுக்கப் போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் கனவில் ஒளியாய் வந்தாவது காட்சி அளிப்பேன். உன் கர்ம வினைகள் கழியப் போகின்றன. உன் வெற்றி என்ற மகிழ்ச்சி பாதையில் அடியெடுத்து வைத்து விட்டாய். இனி நடப்பதெல்லாம் சந்தோஷமாகவும் நல்லதாகத்தான் நடக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம், கொண்டாட்டம், கும்மாளம், பரவசம், வெற்றி, பரிமாற்றம், நல்லதொரு கண்ணோட்டம், நல்லதொரு சிந்தனை, நல்லதொரு எண்ணங்கள், ஈகை, இரக்கம் என உன்னிடம் உனக்குள்ளே வரத் தொடங்கிவிடும். நான் உன்னை படிப்படியாக வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையின் உயரத்திற்கே கூட்டிச் செல்லப் போகிறேன். ஆம் செல்லமே, இன்னும் நீ தீவிரமாக என் மீது நம்பிக்கையுடன் பக்தி பாசத்துடன் பழகப் போகிறாய். ஆம், நான் விரும்பாமல் என்னிடம் நீ வர முடியாது. நீ என் மீது நம்பிக்கை நிறைய வைத்துள்ளாய். உனக்கு உதவி பண்ணாமல் இருப்பேனா? நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போவதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையப் போகிறேன். என் செல்லப்பிள்ளைக்கு ஏற்பட்ட விஷயங்கள், அவமானங்கள் எல்லாமே எனக்கு நன்றாக தெரியும். அவற்றையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கூடவே இருந்து உன் கூடவே நன்றாக பழகிவிட்டு உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று எனக்கு தெரியும். சில நேரங்களில் உயிரை விடவும் நினைக்கிறாய். அந்த தவறான எண்ணத்தை உன் மனதிலிருந்து தூக்கி வீசிவிடு.
ஏனென்றால் என்னுடைய பிள்ளைகள் கோழைகளாக இருக்கவே கூடாது. நான் அப்படி உன்னை வளர்க்கவில்லை. யோசித்துப்பார். நீ என்னை நினைத்தாலே உனக்கு தைரியம் நிச்சயமாக வரும். வாழ்ந்துதான் காட்ட வேண்டும் என்ற வீரம் பிறக்க வேண்டும். ஏனென்றால் என்னுடைய பிள்ளைகளின் மனதில் எப்போதும் துணிச்சலும் தைரியமும் இருந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழப்போகிறாய். ஏனென்றால் உனக்கானது எல்லாவற்றையும் நான் நல்ல முறையில் செய்து தருவேன். இவை யாவும் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்லப்பிள்ளை அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கும் என் பிள்ளை, நீ துணையாக நான் இருக்கிறேன். நீ தேடிச் செல்வதை விட தேடி வருவோர் மீது மிகவும் அன்பு செலுத்து. அவர்கள் உன்னை அன்பாக பார்த்து கொள்வார்கள். ஆகவே எதிலும் எச்சரிக்கையாக மட்டும் இரு. ஏனென்றால் இது ஒரு மாயையான உலகம். இந்த பிரபஞ்சத்தில் எல்லா விதமான மனிதர்களும் கலந்துதான் இருப்பார்கள். அதில் எப்போதும் எதிலும் தேவையை மட்டும் எடுத்துக்கொள். தேவையில்லாததை விட்டுவிடு. நீ வாழப் பிறந்தவன், ஆளப் பிறந்தவன், சாதிக்க பிறந்தவன், சாதனை படைக்க பிறந்தவன் என்பதை முதலில் உன் மனதார நீ அதை செயல்படுத்த வேண்டும். உன் செயலில் நம்பிக்கையுடன் செயல்படு. நான் உனக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். என் செல்லப்பிள்ளை பணப்பிரச்சனையாலும் மனப்பிரச்சனையாலும் குழப்பங்களும் கண்ணீரும் கஷ்டமும் தொடர்ந்து மனதை அரித்து என் பிள்ளைகளை வாட்டி வதைக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை நிச்சயமாக கேள். நிச்சயமாக கேட்பாய். ஒரு சில காலகட்டங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை வரும்போது மனம் மட்டும் தளர்ந்து விடக்கூடாது. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை என்பது வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டமானது தான். அப்படித்தான் இருக்கும். அதிலிருந்து மீண்டு வர கொஞ்ச நாளாகத்தான் செய்யும். ஆனால் நான் சொல்வதை நம்பிக்கையுடன் செய்தால் பணம், கடன் பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும். பாரங்களை சுமந்து சுமந்து மனதை தளர விட்டு விட்டால் அதிலிருந்து மீள முடியாது. ஆகவே பாதையை இலக்கை அடையும் போது மேடு பள்ளத்தை தாண்டிதான் வரும். அப்படி தாண்டி வரும்போது உண்டாகும் பிரச்சனைகளே அதிகமாகத்தான் இருக்கும். நாம் தானே அதை சரி செய்ய வேண்டும். அதற்கு அந்த தடைகளை எல்லாம் தகர்த்து வர வேண்டும் என்றால் என்னவெல்லாம் செய்யலாம் என்று யோசித்து கவனமாக செயல்படு. நீ அந்த நேரத்தில் தெளிவு பறக்க சிந்திக்க சிந்திக்கத்தான் உனக்கு நல்லதொரு அறிவு சிந்தனையும் பிறக்கும். கலங்கக்கூடாது.
அந்த நேரத்தில் எதை எப்படி சரி செய்வது என்று மட்டும் யோசனை செய்து செய்து கொண்டே இரு. எடுத்து வைத்த அடியை மேல் நோக்கி வைத்து சென்று கொண்டே இரு. பின்பார் உனக்கே ஆச்சரியப்படும் வகையில் வெற்றி பாதை கிடைத்துவிடும். அதேபோல் வெற்றியின் ரகசியத்தையும் அந்த அனுபவத்தால் கற்றுக்கொள்வாய். நீ வாழ்க்கையில் அனுபவப்படும் போது அவமானங்களையும் பல பேச்சுக்களையும் கெட்ட மனிதர்களை கடந்துதான் செல்கிறாய். கடந்து கடந்து போகத்தான் பாதையின் வளர்ச்சி மேல் நோக்கி செல்லும், மேல் நோக்கி செல்லும் என்று நான் சொல்கிறேன். உன் துணையில் நான் இருக்கும்போது தயங்காமல் செல். நம்பிக்கை, பொறுமை போன்ற துணிவும் தைரியமும் உனக்கு உன் மனதில் நிச்சயமாக இருக்க வேண்டும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் பணப்பிரச்சனை மட்டுமல்ல, எந்த பிரச்சனையும் அது தீர்த்து வைத்துவிடும். உன்னுடைய வறுமை போய் உன் குடும்பத்துடன் மன நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாய். நான் சொல்வதை கேட்டால் மிகச் சிறப்பானதாகத்தான் அமையும். ஒரு நொடியில் உன் பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைத்து விடுவேன். ஆம் செல்லமே, நீ நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். நீ முழுமையாக கேட்கும் நொடி உன் மனதில் உள்ள சகல கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் நிறைவாக நிச்சயமாக நிறைவேறும் நேரம் அது. முழு மனதுடனும் முழுமையாக நம்பி என்னிடம் சரணடைந்து விட்டாய் அல்லவா? பிறகு உன் பிரச்சனைகளை எல்லாம் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நீ எனக்கு செய்த ஆராதனைகளை தோற்றுப் போகும்படி விடமாட்டேன். உன் ஆசைகளை என்றும் நிராசையாக்க மாட்டேன். ஆம் செல்லமே, உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும் என் மீது நிச்சயம் உனக்கு எல்லாம் தானாகவே நடக்கும். ஒன்று மட்டும் தெளிஞ்சுக்கோ, எல்லா விலங்குகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் உன் நன்மைக்கே என்று மட்டும் உறுதியாக நம்ப வேண்டும். அப்படி நம்பி உன் செயல்களை செய். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். ஆம் செல்லமே, நிம்மதியாக தூங்கு. உனக்காக பல சந்தோஷங்கள், பல மகிழ்ச்சி ஒன்று காத்திருக்கிறது. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.